ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இருபத்தஞ்சாவது சங்கீதம் இரண்டாம் வசனத்துல, என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதையும். தாவீதுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் வந்த பொழுது ஆண்டவர் சொல்லிட்டு அவர் ஜெபிக்கிறாரு, ஆண்டவரே நான் என்ன செய்யக்கூடாது, வெட்கப்பட்டு போகக்கூடாது. வாசிங்க இருபத்தஞ்சாவது சங்கீதம் ஒன்னா ரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை
கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
உயர்த்துகிறேன். தேவனே, நம்பியிருக்கிறேன்.
என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன்,
வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும்.
நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். நாம் பலவீனராய் இருக்கலாம், பலவித கஷ்டங்களில் இருக்கலாம். இந்த சங்கீதத்தை மறுபடியும் நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு இந்த ஒரு வசனத்தை மாத்திரம் தியானிக்க போகிறோம். வெட்கப்பட்டு போக விடாத செய்ய தேவன். வியாதியிலேயோ, கஷ்டத்துல, பிரச்சனையில, நிந்தையில, மனுஷர்கள் நம்மை எந்த காரியத்திலையும் தலை குனிந்து விடாதபடி நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. பாருங்க, நியாயாதிபதியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல கிதியோன் நாட்களில கர்த்தர் கிதியோனை வெட்கப்பட்டு போக செய்யவில்லை. வாசி நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், பராக்கிரமசாலியே என்று அழைக்கிறார். வாசிங்க.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார்
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவன் வெட்கப்பட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. மீதியான எல்லாம் வந்து சத்துருக்கள் வந்து எல்லாத்தையும் எல்லாருமே என்ன செய்யறாங்க, கஷ்டப்பட்டு அவங்க உழைச்சி சம்பாதித்த எல்லா பணத்தையும் பொருளையும் விளைச்சலையும் கெடுக்கிற வல்லமைகள் வந்த பொழுது தலை குனிந்து அந்த சத்துருக்களை எதிர்க்க முடியாமல் இருந்தாங்க. ஆனா கர்த்தர் அவனுடைய கஷ்டத்தை பார்த்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் என்ன செய்யறாரு, உன்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது அவருடைய பேலனை நமக்கு தந்து நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அப்போ கர்த்தருடைய தூதனானவர் திருத்துவ தேவனாய் இயேசு கூட குறிக்கிற வார்த்தை பராக்கிரமசாலியே, கர்த்தர் கிதியோனோடு இருப்பதை ஞாபகப்படுத்துகிறார். தேவன் வரார், கர்த்தர் வராரு, அவனை கர்த்தரும் கூட இருக்கிறார் என்றதை ஞாபகப்படுத்துகிறார். சில நேரத்துல நம்ம சோர்ந்து போவோம், ஜனங்களா இல்லைன்னா என்ன செஞ்சிருவோம், என்னடா இது. ஆனா யார் நம்ம கூட இருக்கிறா? ஜனங்க இருப்பாங்க, நாளைக்கு போவாங்க. பணம் இருந்தா ஒரு பக்கம், பணம் இல்லைன்னா. ஆனா இயேசு நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா.
கர்த்தர் கிதியோனோடு இருப்பதை ஞாபகப்படுத்துகிறார். இந்த காலையில நம்ம ஆண்டவர் வெட்கப்பட்டு போக செய்ய மாட்டாரு. நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது கிதியோனின் சூழ்நிலையிலே ஒரு கேள்வி கேட்க வைத்தது. புலம்புகிறான். அவன் என்ன செய்யறான்? கர்த்தர் கூட இருக்கிறார், கூட இருக்கிறார், இருந்தா இதெல்லாம் ஏன் நடக்க போகுது? வாசிங்க, பதிமூணாம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால், இதெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானே?
கிதியோன் அவரை நோக்கி, என் ஆண்டவரே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் புலம்புறான். ஆண்டவர் அவன கிட்ட வந்துட்டு பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், பயப்படாத சொல்றார். இவன் என்ன சொல்றான்?
கர்த்தர் என் கூட இருந்தா
சூழ்நிலை எல்லாம் பாக்குறான். என்னடா இது, ஏரி பக்கம் அப்படி இருக்குது, வனாந்தரமா இருக்குது, ஆள் இல்ல. சூழ்நிலை பார்த்து என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? சிஸ்டம் பிரதரா புலம்ப ஆரம்பி, கர்த்தர் இருக்கிறார், வாக்குத்தத்தம் தராரு, எங்க இருந்தாருன்னா இன்னாரு ஜெய் ஜெய் ஜெய்ன்னு எல்லாம் இருக்குமே. அப்ப இல்ல, சூழ்நிலைகளை அங்க புலம்பு. நாம கூட சில வேளைகளில ஜெபிக்கும் பொழுது நம் ஜப தொனியே வேற மாதிரி இருக்கும். அப்படியே என்ன செய்யறோம்? வேற விதமா கர்த்தர் எங்களோடு இல்லை என்று அறிக்கை செய்கிற அளவுக்கு கர்த்தர் இருக்கிறாரோ இல்லையோ என்ற சூழ்நிலை அங்க உருவாது. கர்த்தர் எங்களோட இருந்தா பணம் இருக்கும், பொருள் இருக்கும், ஆள் இருக்கும், இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலை அங்க கிதியோனுக்கு உண்டாகிறது. ஆனா சுய பரிதாபம் கொள்கிறான். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என்ன மட்டும் யாரும் கவனிக்கிறது இல்ல, எனக்கு மட்டும் யாரும் செய்யறது இல்ல. சுய பரிதாபம் இந்த கிதியோனுக்குள் இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ அற்புதம் எனக்கு மட்டும் இல்ல, அற்புதங்களை செய்ய அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஆனால் உடந்த நிலையில் இருந்த அந்த கிதியோனை உருவாக்கி அவனை உருவாக்கி வெட்கப்பட்ட தேசத்துல கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நாம வெட்கப்பட்டு போகாது இருக்கணும்னா நமக்கு தேவையானது என்ன தெரியுங்களா? ஒரு தெய்வீக பலன் தேவை. என்ன தேவை? ஆங்கிலத்துல ஸ்ட்ரென்த் ஆஃப் காட் என்று நாம் பார்க்கிறோம். உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்கி நம்மை வெட்கப்பட்ட தேசத்துல கீர்த்தி புகழ்ச்சியுமா இருக்கணும்னா தெய்வீக பலன் தேவை. ஹல்லேலூயா. தேவ பலன் எப்படி நமக்கு கிடைக்குது பாருங்க. வாசிங்க நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல வாசிக்கிறோம். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. ஆறு பதினாலு வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ,
உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ,
நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு தப்புவிக்கலாகி ரட்சிப்பாய்.
இந்த இடத்துல கிதியோனை தேற்றுகிறார். ஹல்லேலூயா. ஸ்ட்ரென்த் ஆஃப் காட், தெய்வீகமான பலத்தை அந்த கிதியோனுக்குள்ள ஏற்கனவே வச்சிருந்தார். இப்ப நாமெல்லாம் பலவீன பலவீனம் நினைக்கிறோம். ஆனா நமக்குள்ள என்ன இருக்குது?
பலன் இருக்குது. தெய்வீக பலன், ஸ்ட்ரென்த் ஆஃப் காட், தேவ பலனால நம்மை நிரப்புகிறார். நாம் சாதாரணமான மனிதர்கள் அல்ல. நாம் ஒருவேளை ஏழைகளா இருக்கலாம், வசதி இல்லாத இருக்கலாம், நமக்கு பண பலனோ பக்க பலனோ மனித பலனோ இல்லாத இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்வில எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டதா என்று அங்கே நாம் பார்க்கலாம். எதிர்பார்ப்போடு கூட நாம் காணப்படும் பொழுது கர்த்தர் நமக்கு பலனை தந்து நம்மை வழி நடத்துவார். உனக்குள் இருக்கிற இந்த பலத்தோடு நீ போ என்று கிதியோனை பார்த்து சொன்னார். வெட்கப்பட்ட அந்த தேசத்துல கிதியோனை கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா. அப்போ புதிய ஒரு பவர் அவனுக்குள் வருகிறது. புதிய யார் மீட்க போவாங்க அப்போ என்றதான காரியம் வரும்போது உற்சாகத்தோடு இஸ்ரவேலரை எழுப்ப கிதியோனிடத்திலிருந்து திட்டத்தை ஆண்டவர் ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த தேசத்தை ரட்சிக்கணும்னா நமக்குள்ள இருந்து ஒரு திட்டத்தை என்ன செய்யறாரு ஆண்டவர் ஆரம்பிக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. பாருங்க, நம்முடைய குடும்பம் மற்றவர்களுக்காக இரு, நம்முடைய தெய்வீக பலத்தை ஆண்டவர் உணர்த்துறார். நம்ம குடும்பத்துல எல்லாருமே ரட்சிக்கப்படாம இயேசு ஏற்றுக்கொள்ளாம இருந்தா கூட நம் மூலமா கர்த்தர் அவர்களை ரட்சிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்ன
ஹல்லேலூயா.
அடக்கமே இல்லையே.
கை தூக்கிட்டேன்.
ஹல்லேலூயா. நம்ம கொண்டு நம்ம குடும்பத்தை, இந்த தேசத்தை, இந்த சபைகளை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்து அவர் ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எதை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறோமோ அதை அதை சாதிக்க வைக்க நம்மை கொண்டு ஆண்டவர் செய்வார். கிதியோன் புலம்புறான், நான் ஒரு பலவீனன், என் கூட கர்த்தர் இல்ல, அவிசுவாசம், பலவீனம். அவனை பார்த்துதான் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. அவன் பார்க்கிற விதம் வேற. நாம கூட சூழ்நிலைகள், சோதனைகள், பிரச்சனைகளை பார்த்து பார்த்து பழகிருப்போம் என்றால் இந்த காலை வேளை பரிசுத்தாவியானவர் நம்மோடு பேசுகிறார். தெய்வீகமான பலத்தை நான் உனக்கு தருகிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யெகோவா யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி,
யெகோவா
நிசி என்று பாடுவோம்.
எங்கள் கோடி
வெற்றி கோடியே, ஹல்லேலூயா, எங்கள் கோடி வெற்றி கோடியே. ஹல்லேலூயா. தெய்வீகமான பலத்தை தந்து வெட்கப்பட்ட இந்த தேசத்துல கீர்த்தி புகழ்ச்சியுமாய் வைப்பார். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இனி அடிமையா தான் இருக்கணும், இனி நம்ம அழிஞ்சுதான் போகணும், இனி இந்த ஊர்லயே வாழ முடியாது என்ற நிலவரத்துல இருந்த கிதியோனை கர்த்தர் அதே ஊர்ல அவனுக்குள்ள ஒரு திட்டத்தை தொடங்கி ஒரு பலத்தை தந்து தொடர்ந்து அவன் முன்னேறி அவன் ஆசீர்வதிக்கப்பட்டதும் இல்ல, அவன் மூலமா அந்த தேசம், சமுதாயம், குடும்பம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டது. அவன் பணம் இல்ல, பலன் இல்ல அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. கர்த்தர் தெய்வீகமான பலத்தை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக பாருங்க, நியாயாதிபதிகள் அதே ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது என்ன வாசிக்கிறோம்னா, தெய்வீகமான வெற்றியை கர்த்தர் அந்த கிதியோன் மூலமாய் இஸ்ரவேலுக்கு தந்து அந்த தோல்வியை கர்த்தர் ஜெயமாய் மாற்றினார். வாசிங்க நியாயாதிபதிகள் ஆறு பதினாறு வாசிங்க.
அதற்கு கர்த்தர், நான் உன்னுடனே கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய்.
மீதியானரை முறியடிப்பார். தெய்வீகமான வெற்றி நம்மோடு இருப்பது நம் தேவனாய் கர்த்தர் தொடர்ந்து வெற்றியை தருவார். ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ என்ன செய்வாய்? மீதியானியரை முறியடிப்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். தேவன் நம்மோடு கூட இருந்தால் நாம் சிறந்தவர்களாக, வெற்றி வேந்தர்களாக நாம் மாறுவோம். இவன் சொல்றான் நியாயாதிபதிகள் ஆறு பதினொன்னுல வாசிங்க, அபியேசரின் குடும்பம் பலமான பின்னணி கொண்ட குடும்பம் இல்ல, பிறரால் மதிக்கப்படத்தக்க குடும்பம் இல்ல. பதினோராம் வசனத்துல வாசிக்கும் பொழுது அவன் குடும்பத்தினுடைய பின்னணியே ரொம்ப தோல்வியானதுதான். ஆறு பதினொன்னு வாசிங்க, ஆறாம் அதிகாரம்.
அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேசரான யோவாசின் குமார் ஊரானாகிய ஓப்பிராவிலிருந்து ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார்.
அபியேசரின் குடும்பம், எந்த குடும்பத்தை கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறாரு? அபியேசர் சொன்னா ஒரு பெரிய மதிக்கத்தக்க குடும்பம் இல்ல, பெரிய ஒரு ஆட்கள் இல்ல. ஆனால் அவங்கள கர்த்தர் வெற்றி உள்ளவர்களாக தேவ பலத்தினால் வெற்றி பெற்ற ஒரு குடும்பமாக கர்த்தர் அவரை மாற்றினார். ஹல்லேலூயா. அப்போ வெட்கப்பட்ட இடத்துல, வெட்கப்பட்ட இடத்துல நம்ம சங்கீதத்துல வாசிக்கிறோம், கர்த்தர் அங்க என்ன செய்யறாரு? வெட்கப்படாமல் தாவீதை வைத்தவர் இந்த கிதியோனுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியை தந்து கர்த்தர் அவர்களை மீதியாரின் பாளையத்தை ஒப்பு கொடுத்தார் என்று ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறார். அந்த சொப்பனத்தை கண்டு சத்துருக்கள் பயமடைகிறார்கள். கிதியோனின் பட்டயம் வெளிப்படுத்தியுள்ள ஒரு குடும்பமாக அவர் அவர்களை மாற்றி பலப்படுத்தி வெற்றியை தந்தார். நம்ம வாழ்க்கையில கூட பலனை தந்து நம்மை வெற்றி அடைய செய்ய நம்முடைய இயேசு வல்லவராக இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே, ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, மூன்றாவது தெய்வீக மகிமை தந்து அவன் கை, என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேலர் வீம்பு பேசுவது இடம் உண்டாகும் என்று சொல்லி வெற்றி மூலமாக வருகிற துதி கன மகிமையை அவர் எடுத்துக்கொள்ள விரும்புகிறார். நாம ஜெயிச்சோம்னு வச்சுங்களேன், பாரு நாங்க எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டோம், நாங்க எல்லாம் செஞ்சிட்டோம்னு வீம்பு பேசுறதுக்கு இடம் உண்டாகும். ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிங்க. நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது வாசிங்க. கர்த்தர் அங்க மகிமையை அவர் எடுத்துக் கொள்கிறார். வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நான் மீதியானரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில ஒப்பு கொடுக்கிறதற்கு அவர்கள் மீதியா இருக்கிறார்கள், மிகுதியா இருக்கிறார்கள்.
ஆ. ஆ. ஆ.
என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாய் வீம்பு பேசுகிறது இடமாகும்.
பாருங்க, தெய்வீகமான பலத்தை தரார், தெய்வீக வெற்றி தராரு. ஆனா மூணாவது முன்னூறு பேரை தான் அவர் தெரிந்து கொண்டு வித்தியாசமான கணக்கு போட்டு மனித அளவுக்கு ஒத்து வராத சில வேளைகளை பலனாய் கர்த்தர் நம்மை ஆண்டவர் என்ன செய்கிறார்னா அவர் நாம மகிமைப்படும்படியாக நம்மை சில வேளையில நடத்துவார். அல்லேலூயா. நம்ம எல்லாத்துக்கும் ஜெய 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 எடுத்துட்டு போயிட்டா பார் வீம்பு பேசும், நாங்க செஞ்சிட்டோம், நாங்க பண்ணிட்டோம். அதனால மகிமை அவர் என்ன செய்வார், காண நம்மை தைரியப்படுத்துவார். தெய்வீகமான மகிமையை அவருக்கு நாம் கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது கர்த்தர் கொஞ்ச பேரை கொண்டாயிலும் அநேக பேரை கொண்டாயிலும் ரட்சிக்க அவருக்கு தடை இல்லை. எனவே பயமும் திகிலும் உள்ள அந்த கிலெயாத் மலை விட்டு ஓடி போகடவன் சொல்லப்பட்டது. கர்த்தர் அந்த வெற்றியை தந்து கொஞ்ச பேரை கொண்டு வெற்றியை தந்து மகிமை கனத்தை அவர் எடுத்துக்கொண்டார். நம்மை கொண்டு ஒரு திட்டத்தை செய்து நம்மை கொண்டு ஒரு பலப்படுத்தி அவர் நமக்கு ஜெயத்தை தந்து மகிமை அவர் எடுத்துக்கொள்கிற ஒரு வேலையை நமக்குள் செய்கிறார். கர்த்தர் நிச்சயமாக வெட்கப்பட்டு போகாமல் சத்துருக்கள் முன்பாக தலை நிமிர செய்வார். இந்த ஒரு வருஷ காலங்கள் நம்மை நடத்தினவர் இனி வருகிற காலங்களில இந்த தேசத்துல தலை நிமிர்ந்து நாம் நடக்க போகிறோம். மனிதர்களோ சத்துருக்களோ சூழ்நிலைகளோ பாதாளமோ எது வந்தாலும் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தந்து வழி நடத்துவார். கண்களை மூடுவோமா? இருபத்தஞ்சாவது சங்கீதம் ஒன்னா ரெண்டாம் வசனத்துல உம்மை நம்பி இருக்கிறேன், வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். கிதியோனின் வாழ்க்கையில, இஸ்ரவேலுடைய வாழ்க்கையில வெட்கப்பட்டு போக வேண்டிய சூழ்நிலை இல்ல, சத்துருக்கள் மத்தியில கர்த்தர் அவருக்கு ஜெயம் தந்தார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, எங்களை வெட்கப்பட்டு போக விடாத தெய்வன் ஆண்டவரே. சத்துருக்கள் மத்தியில மீதியானவர்கள் மத்தியில எப்படி கிதியோனுக்கு பலன் தந்து வெற்றி தந்து மகிமை நீர் எடுத்துக்கொண்டீரோ, எங்கள் மூலமா இந்த தேசத்துல நீர் மகிமைப்பட முடியாய், எங்களை பலப்படுத்த முடியாய், ஜெயத்தை தர முடியாய் ஆண்டவரே, எங்களை ரட்சிக்க முடியாய் இந்த கரத்துல தாழ்த்தி தருகிறோம். அந்த ஒவ்வொரு ஆசிரியை தொடர்ந்து வார்த்தைகளை பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர்.